அன்பார்ந்தவர்களே, சுபகு தொழாத மனிதர்களுடைய உள்ளம் நாளுக்கு நாள் கெட்டு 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 முனாஃபிக் லிஸ்ட்ல போய் சேர்ந்துடுவார், சந்தேகமே கிடையாது. சுபகு தொழுகையில் இன்பம் உள்ள உள்ளம் இன்றைக்கு நம்ம தவறு செஞ்சுகிட்டு இருந்தாலும் சுபகுடைய தொழுகை வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும், சந்தேகமே கிடையாது சகோதரர்களே. எனவேதான் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஒரு மனிதன் நல்ல கவனம் செலுத்தினால் நிச்சயமாக அவனுடைய இருபத்தி நாலு மணித்தியால வாழ்க்கையையும் படைத்தவன் ரப்புக்கு விருப்பமான முறையிலே கழிக்கலாம் என்பதனாலதான் அந்த ஃபஜ்ரை விட்டும் மனிதனை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் ஒரு கவனம் செலுத்துகிறான். அதனாலதானே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஸல்லா ஸலாத்த சுப்ஹி ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் சுபஹ் தொழுகையை தொழுது விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கு கீழால் வந்து விடுகிறார். யார் சகோதரர்களே? யாரு? சுபஹ் தொழுகிற மனிதர் அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கு கீழால் வந்து விடுகிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஒரு விடயத்தை பற்றி அல்லாஹ் உங்களை விசாரிக்காமல் இருக்கட்டும், அப்படி விசாரித்து நீங்கள் மாட்டிக்கொண்டால் முகம் குப்புற நரகத்தில் வீசப்படுவீர்கள் என்று சொன்னாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். சுபகு தொழுதுட்டு வார மனுஷனோட மிச்சம் கவனமா நடந்துக்கங்க. சுபகு தொழுகிற மனிதனோட மிச்சம் கவனமா நடந்துக்கங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நீங்க அநியாயம் செஞ்சு ஏமாத்தி அவனுக்கு துரோகம் பண்ணி ஏதாவது ஒன்றை பண்ணிட்டு போய் மறுமையில மாட்டிக்கன்னீங்கன்னா அல்லாஹ்வோட பொறுப்பில் உள்ளதுக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க, அதுல தண்டனை கடுமையா இருக்கும். அதனால சுபகு தொழுகன்றது நேரடியா அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கு கீழால கொண்டு போகும்டா ஷைத்தான் இதை விட்டு மனுஷனை கெடுக்க பாப்பானா இல்லையா? அதனாலதான் சகோதரர்களே, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் ஃபஜ்ருடைய தொழுகை என்பது மிக அவசியமானது. ஃபஜ்ருடைய நேரத்தில் தன்னை தயார்படுத்துவது என்பது மிக அவசியமானது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இப்படி ஃபஜ்ருடைய நேரத்தில் தன்னுடைய ஈமானை பக்குவப்படுத்துவதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு. ஃபஜ்ருடைய நேரத்தை ஆரம்பிச்சு சுபக தொழுதுட்டோம் என்று சொன்னா அடுத்தது நம்ம எதிர்பார்க்கிறது சூரியனுடைய உதிப்பை. சூரியனுடைய உதிப்பை எதிர்பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, சூரியனுடைய உதிப்பும் வந்துட்டா நம்ம என்ன அடுத்த நாளைக்கு ரெடியாக போறோம். இதுக்கு கூட இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது? மனுஷன் தன்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சில வழிகாட்டல்களை வச்சிருக்குது பாருங்க. ரசூல் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுதோ, வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்சி வ கப்ல குரூபிஹா. அல்லாஹ் அல் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை தான், நீங்கள் உங்களுடைய ரப்புடைய புகழை துதிப்பீராக கபில துலூஇ ஷம்சி, சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலையும் படைச்சவன் ரப்ப கொஞ்சம் திக்ரு செய்ய வேண்டியிருக்குது, படைச்சவன் ரப்ப கொஞ்சம் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. ஏன்?
அப்பதான் அந்த நாளை என்ன செய்யலாம், ரப்புடைய சிந்தனையோடு கழிக்கலாம். இல்லண்டா ரப்புக்கு மாறு செஞ்சிருவோம். நாளை முடிச்சிட்டு ஒதுங்குற நேரமும் படைச்சவன் ரப்ப கொஞ்சம் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. ஏன் தெரியுமா? படைச்சவன் ரப்ப ஞாபகப்படுத்தினாதான் இந்த நாளை இப்படி கழிச்சோம்ன்றது என்ன நம்மட கண் முன்னால வரப்போகுது. தவறு செஞ்சிருந்தா ஒரு தௌபாவோட, ஒரு பாவ மன்னிப்போட, ஒரு விடுதலையோட என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். அன்பாண்டவர்களே, எனவே அந்த ஃபஜ்ருடைய நேரத்தை தாண்டி நம்ம சூரிய உதிப்பை எதிர்பார்த்திருக்கிற நானும் நீங்களும் அந்த நேரத்திலும் தூங்கி விடாமல், பெரும்பாலும் நம்ம என்ன தூங்குற மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, சுபகுக்கு பின்னால உங்களுக்கு உடம்பு மாச்சல், வேலை வெட்டி இருக்குது, கஷ்டமா இருக்குது, தூங்குறது வேற. ஆனா சுபகுக்கு பின்னால தூங்குறதுக்கே வச்சுக்கலாதீங்க சகோதரர்களே. அது திக்ருக்குரிய நேரம், படைச்சவன் ரப்புக்கு கொடுக்க வேண்டிய நேரம். நம்ம எப்படி பழவி இருக்கிறோம், சுபகா எங்கடா சலாம் கொடுக்கிறது, ஓடி போய் படுக்கிறது. அன்பாண்டவர்களே, அல்லாஹ்வுக்காக சொல்கிறேன், நீங்க இரவையில லேட்டாவி தூங்குறது சுபகுக்கு பின்னால படைச்சவன் ரப்புக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை பறித்தெடுக்குமா? நேரத்தோடு தூங்க பழகுங்கள், நேரத்தோடு தூங்க பழகுங்கள். பவல் நேரத்தில் ஒரு அவரை வச்சுக்கங்க. லுகருக்கு பின்னால் அல்லாஹ் அனுமதி தந்திருக்கிறான். வீட்டுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்கிற பொழுது ஆடைகளை எல்லாம் களைந்து விட்டு மனிதன் ரெஸ்ட் எடுக்கிற நேரம் ஒன்று இருக்குது பகல் நேரத்தில். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்களில் ஒன்று கைலூலா ஒரு தூக்கம் இருக்குது. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க ஜும்மாவை தொழுதுட்டு போய் கைலூலா தூங்குவோம்னு சொல்றாங்க. சிறு தூக்கம் தூங்குகிற ஒரு அனுமதி இஸ்லாம் தந்திருக்குது. அன்பாண்டவர்களே, சலஃபுடைய அறிஞர்கள் சொல்கிறார்கள், பகல் நேரத்தில் சிறு தூக்கம் தூங்குவது எங்களுக்கு பின்னிரவையில் எழுந்து வணக்கம் செய்வதற்கு இலகுவாக இருக்கிறது. உண்மையிலே நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக காணலாம் சகோதரர்களே. சுபகுக்கு எழும்புறது லேசாகும். நீங்க பவளைக்கு ஒரு அவர் ஒரு அரவர் தூங்கி பாருங்க, சுபகுக்கு எழும்புறது லேசாவிடும். சுபகுக்கு முன்னால் எழும்புறது. ஆனா நம்ம செடுவலை போட்டு என்ன செஞ்சிருக்கிறோம், குழப்பி வச்சிருக்கிறோம் சகோதரர்களே. மாற வேண்டியிருக்குது. சுபகுக்கு பின்னால விளங்கிக்கங்க, சுபகுக்கு பின்னால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால மனிதனுக்கு உடம்பு மாச்சலாக இருந்தா இஸ்லாம் தூங்க அனுமதி தந்திருக்குது. தூங்குறது ஹராம், தூங்குறது முசீபத்து, அப்படியெல்லாம் இல்ல. ஆனா அது படைச்சவன் ரப்ப திக்ரு செய்யற நேரம் என்பதை என்ன செஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பக அப்படிதான் அல்லாஹ் சொல்கிறான். உங்களோடு இருந்து கொண்டு உங்களுடைய ரப்பை திக்ரு செய்யக்கூடிய, காலையிலும் மாலையிலும் ரப்பை துதிக்கக்கூடியவர்களை விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்ற செய்தி, காலை மாலை என்பது சூரியன் உதிப்பதற்கும் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் மறைவதற்கு முன்னால் படைச்சவன் ரப்புக்கு கொஞ்ச நேரம் கொடுக்க வேண்டியிருக்குது, திக்ரு செய்ய வேண்டியிருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்சி, சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உங்களுடைய ரப்பின் புகழை துதிப்பீராக. அப்ப என்ன செய்யலாம்? சஹீஹான திக்ருகள் வந்திருக்குது, சஹீஹான திக்ருகள் வந்து எல்லாம் பாடமாக்குறது கஷ்டமா இருக்குதா? ஒரு ரெண்ட பாடமாக்கி வச்சுக்கோங்க. படைச்சவன் ரப் அந்த நேரத்துல நம்ம திக்ரு செஞ்சிருவோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் தன்னோட சுபக தொழுதுட்டு என்ன செய்யறாங்க, ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுடைய மனைவி அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்றாங்க? சுபக தொழுது போட்டு நேர காலத்தோடு வீட்டுட்டு வெளியே போறாங்க. சுபக தொழுதுட்டு காலையோட வீட்டுட்டு வெளியே போறாங்க. அப்ப அந்த பெண்மணி அவங்க தொழுத இடத்துல திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் லுஹாவுடைய நேரம், சாதாரணமா சூரியன் உதிச்சு ஒரு அவர் ரெண்டு அவர் லுஹாவுடைய நேரம், அந்த நேரத்துல ரசூலா திரும்பி வராங்க. வஹிய ஜாலிசா, அந்த மனைவி அதே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, மா சில்தி அலல் ஹாலில்லதி ஃபாரக்துகி அலைஹா, உங்கள்ட்ட இருந்து நான் போகும் பொழுது நீங்க எதே நிலையில இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த பெண்மணி சொன்னாங்க, நஅம், நான் அப்படியே தான் இருக்கிறேன், தொழுத இடத்துல லுஹாவுடைய நேரம் வரைக்கும் இருக்கிறேன் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லக்கது குல்து பஅதகி அர்பஅ கலிமாத்தின், உனக்கு பிறகு நான் உனக்கிட்ட இருந்து போனதுக்கு பின்னால நான் நான்கு வார்த்தைகளை சொன்னேன், மூணு தடவை சொன்னேன், நாலு வார்த்தைகளை மூணு தடவை சொன்னேன். லவ் உசினத் பிமா குல்தி முன்துல் யௌம் லவஸனத்துஹுன்ன, நீ இவ்வளவு நேரமும் செஞ்ச அந்த திக்ருகளையும் நான் சொன்ன அந்த நான் மூணு பன்னெண்டு அந்த வார்த்தைகளையும் நிறுத்து பார்த்தால் நான் சொன்னது உன்னுடைய வார்த்தைகளை மிஞ்சிவிடும் அப்படின்னு சொல்லி போடுற ரசூலா சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹின்றது திக்ர், அல்லாஹ்வை புகழ்றதுக்குள்ளது. அந்த புகழ் எவ்வளவு விசாலமானதுன்றது அந்த நாலு வார்த்தையில் அடங்கி இருக்குது. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. மூணு தடவை காலையில சொல்றது. இது கஷ்டமா சகோதரர்களே? சுபகு தொழுது போட்டு சுபகுடைய திக்ருகளை முடிச்சோம், தொழுகைக்குள்ள திக்ரு முடிச்சிட்டு அப்படியே எழும்பி போற நேரம் காலை திக்ரை முடிச்சுக்கிட்டு போனோம். ஏன் திக்ரு அல்லாஹ்வை மறந்து ஏன் தூங்கணும்? அதே தூக்கத்தோட எழும்புறது ஒரு திக்ரு ஒரு சலவா தொண்டுமில்ல அப்படியே போய் என்ன கடண்டு போய் உட்கார்ந்தா உள்ள வட்டியும் சரி லஞ்சமும் சரி ஏமாத்தும் சரி உள்ளதெல்லாம் என்ன படைச்சவன் ரப்புடைய ஞாபகத்தோடு ஆரம்பித்து செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக அது நமக்கு நல்ல வழிகளை காட்டும்.